என்னை பொறுத்தவரையில் ஏக்கிய ராஜ்யம் என்பதை யாருமே தமிழ் தேசிய தரப்புகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் தொடர்ச்சியாக தேர்தல்களில் முன்வைத்துக் கொண்டிருக்கிற பிரதானமான கோரிக்கை சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வுதான். ஆனால் இந்த விடயத்தில் எங்களை பொறுத்தவரை நாங்கள் இந்திய மத்திய அரசுடன் தான் நாங்கள் முதலில் பேச வேண்டும். ஏனென்றால் இந்திய மத்திய அரசு தான் வெளியுறவு ராஜதந்திரத்தை தீர்மானிக்கிற ஒரு தரப்பு. நாங்கள் விடுதலை போராட்ட காலத்தில் உண்மையிலேயே நாங்கள் தமிழக உறவுகள் என்பது எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள். அவர்கள் எங்களுக்கு பலமான குரல் எழுப்ப வேண்டும், அதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் எங்களுடைய பிரச்சனை குரல் எழுப்புவதுடன் நின்றுவிடக்கூடாது. ஒரு ராஜதந்திர நகர்வுகளின் ஊடாகத்தான் எங்களுடைய பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வு காண வேணும். இந்த ராஜதந்திர நகர்வு என்பது இந்திய மத்திய அரசாங்கத்துடன் தான் எங்களுடைய உரையாடல் இருக்க வேண்டும். ஆனால் தற்போது வந்திருக்கிற அரசாங்கம் எப்படி எங்களுக்கு தீர்வு தரப்போவது என்று இன்னும் வெளிப்படையாக பேசவில்லை. வெளிப்படையாக பேசாத போது எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் அந்த விடயத்தில் இந்த அரசாங்கம் எப்படி ஒரு முடிவு எடுக்கப் போகிறது என்பதை அவர்களுடைய வாயால் நாங்கள் முதல் பெற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது அவருடைய நகர்வை நாங்கள் எதிர்பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில் எங்களுடைய இப்ப வந்திருக்கிற அரசாங்கத்தை வந்து நாங்கள் ஒரு நிலைப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு இந்திய மத்திய அரசாங்கத்துடன் கண்டிப்பாக தமிழ் தரப்பு எல்லோரும் பேச வேண்டும், எல்லோரும் பேச வேண்டும். இந்த தேசிய இனப்பிரச்சனைக்கு எப்படியான தீர்வை முன்வைத்து நீங்கள் இந்த அரசாங்கத்தின் ஊடாக எங்களுக்கு ஒரு அரசியல் தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்று உரையாட வேண்டுமே தவிர, நாங்கள் மத்திய அரசாங்கத்தை புறந்தள்ளி மாநில அரசுகளுக்கு முதலில் செல்வது அவ்வளவு ஆரோக்கியமாக இருக்க போவதில்லை. என்னை பொறுத்தவரையில் நாங்கள் ஒரு நீண்ட வரலாற்றை கொண்ட இனம். விடுதலை போராட்டத்தில் எப்படி எப்படியான சில சில தவறுகள் எங்களுடைய ராஜதந்திரத்தில் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் ஆழமாக சிந்தித்தால் இந்த விடயத்தில் நாங்கள் உன்னிப்பாக எங்களை பொறுத்தவரையில் இந்தியாவினுடைய மத்திய அரசை தான் நாங்கள் முதலில் அணுக வேண்டும். அதன் ஊடாகத்தான் இதனை மேற்கொள்ள வேண்டும்.